அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்று வந்து நம்ம கொஸ்டின் பேப்பர் NET paper 2வான கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம வெளியிட்டோம். அப்போ வெளியிட்டப்ப பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் கேன்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள்லாம் உறுதிப்படுத்துகிற தகவல்கள் தான் வந்தது. இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் தெரியலை. இருந்தாலும் நான் வந்து வினா விடை தொகுப்பை வந்து தொடர்ந்து வெளியிடுறேன். இதை வந்து நம்ம ஒரு மாடலாக எடுத்துக்கலாம். இனிமே வரப்போகின்ற நெட்டு பேப்பராக இருக்கட்டும், செஸ்ட்டு கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், இல்லை காலேஜ் டிஆர்பிக்கான கொஸ்டினாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் நம்ம வந்து இதை ஒரு மாடலாக எடுத்துக்கலாம். அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 77வது ஒரு கொஸ்டின்ல வரைக்கும் பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்து அந்த பேராகிராஃப்லேருந்து இந்த கொஸ்டின் கொடுக்குறாங்க. கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. சங்கப்பாடல் ஒன்றில் பலராமனின் நிறம் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? அதற்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை. கர்ணன் என்னும் கருந்தெய்வம் என்று கூறியவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்ணன் என்னும் கருந்தெய்வன் கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மாணிக்க வாசகர். அடுத்து வண்ண மார்பில் தரும் கொன்றை பாடலடியில் வண்ணம் என்ற சொல் எப்பொருளின்னு பார்த்தீங்கன்னா நிறம் அப்படிங்கிற பொருளில் கையாளப்பட்டுள்ளது. உமையவளை பச்சை நிறமுடையவளாக குறிக்கும் நூல் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேவாரம். பெருத்த தோல் என்பது எதன் சின்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மள வந்து வலிமையின் சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வரிகளை கொடுத்து அதுலேருந்து வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் அமைச்சிருக்கிறாங்க. அதாவது இது வந்து எல்லாருமே இந்த பேராகிராஃபு இந்த பாடல் வரிகள்லாம் எல்லாமே கரெக்டாக போட்டிருப்பீங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன். பாட்டாளிக்கு மீதமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடு. 84வது வினா வந்து ஏழைக்கு தர வேண்டியது எதனைன்னு பார்த்தீங்கன்னா சிரிப்பை. 85 கவிஞர் எதை எவரை விழித்து தன் கவிதையை பாடுகிறார்? இந்தியம். விடுதலைக்காக தொண்டாற்றியவர்களுக்கு எதை கேட்க மறந்தோம்? சுகம். எதை. அடுத்து 87 எதை கண்டு பனி சொட்டும்? இந்தியம். அடுத்து சோழர்களை கால அடிப்படையில் நிரல் படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. 88வது கொஸ்டின். இதற்கு வந்து சரியான விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா 3, அதாவது சி. முதலாம் ஆதித்தன் பார்த்தீங்கன்னா 871 to 907. அடுத்து முதலாம் பராந்தக சோழன் 907 to 953. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராசாதிராசன், அதாவது ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் வருவார். ராஜேந்திர சோழனுக்கு அப்புறமேலு வருவார் 1018 to 1054. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கன் 1070 to 1121. அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதலாம் ஆதித்தன், முதலாம் பராந்தகன், முதலாம் ராசாதிராசன், முதலாம் குலோத்துங்கன் அப்படிங்கிறது இதற்கான கால வரிசையாக அமையுது. அடுத்து இடைக்கால பல்லவர்களை கால அடிப்படையில் நிரல் படுத்துக்க. நேற்றே சொல்லியிருக்கிறேன், இடைக்கால பல்லவர்களை வந்து மகா பல்லவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்தோடனே இவங்க தான் வருவாங்க. இது அதே வரிசையில தான் அமைஞ்சிருக்குது. அதாவது முதலாம் குமாரவிஷ்ணு, வீரகூர்ச்சவர்மன், இரண்டாம் கந்தவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் கந்தவர்மனுடைய ஆட்சி ஆண்டு பார்த்தீங்கன்னா 400 to 436. முதலாம் சிம்மவர்மனுக்கு 436 to 477. அடுத்து பார்த்தீங்கன்னா என் 90வது கொஸ்டின், நிகண்டு திவாகர நிகண்டு திவாகர நிகண்டு குறிப்பிடும் சிற்பம் அமைக்கும் பொருட்களை நிரல்படுத்துக. இதற்கு பார்த்தீங்கன்னா விடை குறிப்பு 2, அதாவது மண், சுதை, தந்தம், மெழுகு. இந்த கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ல நிகண்டுகள் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச்ல கொஸ்டின்ல கொடுத்துருப்பேன். அதுல 53வது கொஸ்டினா கொடுத்துருப்பேன். இதற்கான பாடல் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்லும் லோகமும் செங்கல்லும் மரமும் மண்ணும் சுதையும் தந்தமும், இதுதான் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. மண், சுதை, தந்தமும் வண்ணமும் கண்ட சருக்கரையும் மெழுகும் என்றவை பத்தே சிற்ப தொழிலுக்கு உறுப்பானவை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்ப மெழுகுங்கிறது கடைசியில வந்து அமையும். அப்ப இதற்கான விடை குறிப்பு 2. அடுத்து பழமொழிகளை ஸ்மித் வகைப்படுத்தும் முறையை நிரல்படுத்துக. இதுல வந்து 7 வகையில வந்து ஸ்மித்துங்கிறவர் வந்து பழமொழியை வந்து வகைப்படுத்துவார். எப்படி பார்த்தீங்கன்னா, ஓமைத்தன்மையென, கேலித்தன்மையென, சிலேடைத்தன்மையென, மரபு தொடர்கள், சொற்றொடர்கள், விடுகதை தன்மையென, ஒலி இயைபின. அப்ப அப்படியே கீழே இருந்து அப்படியே ரிவர்ஸா போடுங்க. உவமை தன்மையென, இதுல ஆன்சருக்கு எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா கீழே இருந்து ரிவர்சபிளா இருக்குது. அதாவது உவமை தன்மையென, கேலி தன்மையென, சிலேடை தன்மையென, லாஸ்டா இருக்கிற ஒலி இயைபென அப்படி இருக்கு. அப்ப அதற்கான விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா 2. அடுத்து திரைப்படங்களை வெளிவந்த ஆண்டின் அடிப்படையில் நிரல்படுத்துக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புண்டலிக் அப்படிங்கிறது மே 18 1912 வெளிவந்திருக்கு. இது வந்து ஒரு ஊமை படம். இந்த ஊமை படம் வந்து எதன் அடிப்படையில் அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் மூவி அடிப்படையில வந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜா ஹரிச்சந்திரா, இது வந்து முழு நீள, முதல்ல வந்தது குட்டியான திரைப்படம், முதல் முழு நீளமான திரைப்படம் ஊமை படம் ராஜா ஹரிச்சந்திரா. அது வெளிவந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1913. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1931 முதல் பேசும் படம் ஆலம் ஆரா வெளிவந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீச்சா நிகர், இது ஆக்சுவலா எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீச்சா நகர்னு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1946 வெளிவந்திருக்கும். இது வந்து என்னன்னா இந்த மேக்சிம் கார்கினுடைய இந்த லோயர் டபத்தலின் அப்படிங்கிற இதை வந்து அடிப்படையா அமைச்சுக்கிட்டு இந்த படமானது வந்திருக்கும். அதே மாதிரி இப்ப அடுத்த கொஸ்டின் 93. அப்ப இதற்கான வரிசை முறை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புண்டலிக், ராஜா ஹரிச்சந்திரா, அப்புறம் ஆலமாரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சான் நகர். அப்ப அதன் அடிப்படையில இதனுடைய விடை குறிப்புங்கிறது என்னவா அமைந்திருக்குதுன்னா 4ஆக அமைந்திருக்குது. அடுத்து நாளிதழ் செய்திகள், நாளிதழ் செய்தியின் உறுப்புகளாக ராசா வரிசைப்படுத்தும் முறையை நிரல்படுத்துக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதற்கான விடை குறிப்பு 3 BCAD, அதாவது நாள், தலைப்பு, செய்தியாளர் பெயர், செய்தி நிறுவன பெயர் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அடுத்த பாகத்தை அடுத்ததுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.